ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் SAROMAGESHKINGDOM Coimbatore. வாங்க நண்பர், வணக்கம். இனிய காலை வணக்கம். விண்ணை தொட முயற்சி செய், விண்ணை தொட முயற்சி செய், முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. விண்ணை தொட முயற்சி செய், முயற்சி செய் அப்படிங்கிற தலைப்பு தான் இன்றைக்கி நான் பேச போகிறோம். வாங்க, யார் எங்கேருந்து வரீங்க? நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விண்ணை தொட முயற்சி செய்ங்கிற தலைப்பு தான் இன்றைக்கி நான் பேச போகிறோம். விண்ணை தொட முயற்சி செய், சரிங்களா? வாங்க, வணக்கம். யார் எங்கேருந்து வரீங்க? நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Good morning all of you, good morning. எல்லோரும் நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பீங்க. மனக்கவலையோட எந்த கவலையும் இருக்க வேணாம், நிம்மதியாக தூங்குங்க, நல்லதே நடக்கும். லைவில் யார் இருக்கீங்க? ஹாய் அண்ணா, அக்கா, தம்பி, பாப்பா யாராவது இருக்கீங்களா? Hello, mic testing 1 2 3.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் SAROMAGESHKINGDOM Coimbatore. வாங்க, வணக்கம், காலை வணக்கம். நீங்கள் யார், எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் நண்பா, ஹாய் அக்கா, ஹாய் ஏட்டா ஹெச் யாரு, நமஸ்காரம். வாங்க ஃப்ரெண்ட், விண்ணை தொட முயற்சி செய்யுங்கிறது இன்றைக்கி தலைப்பு. வாங்க நண்பா, வணக்கம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். அந்த லைக் பட்டன் ஒரு தட்டு தட்டினீங்கன்னா 1 கோடி ப்ரைஸ் இன்றைக்கி கண்டினியூ பண்ணிக்கலாம். 1 கோடி ப்ரைஸ் இன்றைக்கி ஒரு 50 லைக் வாங்கணுங்கிறது தான் இன்றைக்கி விண்ணை தொட முயற்சி செய்யுங்கிற தலைப்பு. அதுக்கேற்ற மாதிரி 50 லைக் இன்றைக்கி நம்ம நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்கள் யார் வந்தாலும் 50 லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு பொன்னான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். 50 லைக் இன்றைக்கி வேணும், கொஞ்சம் கருணை கட்டுங்க. தயவுசெய்து உள்ளே வந்த நண்பர்கள் யாராக இருந்தாலும் ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. 1 கோடி ப்ரைஸ் அடித்தா 50 லட்சம் உங்களுக்கு, 50 லட்சம் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் கோயம்புத்தூர்லேருந்து SAROMAGESHKINGDOM சேனலுக்கு வரவேற்கிறோம். புதிதாக வந்த நண்பர்கள் யாராக இருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்க கமெண்ட் பண்ணுங்கள். விண்ணை தொட முயற்சி செய்யுங்கிறது இன்றைக்கி தலைப்பு. உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், கமெண்ட் பண்ணலாம். இன்றைக்கி 50 லைக் டார்கெட்டு, 50 லைக் டார்கெட் வேணும் இன்றைக்கி. அண்ணே, யார் உள்ள வந்தாலும் கொஞ்சம் லைக் பண்ணுறீங்கண்ணே நம்ம சேனலுக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நண்பர் வந்திருக்காரு, வாங்க, வணக்கம். பொள்ளாச்சி நண்பரா, மதுரை நண்பரா, யார் நீங்கள்? கமெண்ட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு தேவதை வந்து விட்டாள் என்னை தேடியே. மைக் இல்லாமல் எக்கோ கேட்குது, மைக்கு இல்லாமல் எக்கோ கேட்குது. நான் தெளிவாக பாட முடியல. ஸோ நீங்கள் யாரும் லைவில் வந்தீங்கன்னா ஒரு பாட்டு ஒரு ரெண்டு லைன் எடுத்து பாடிட்டு போங்க. நான் அதை அப்படியே வாசித்து சொல்லிடுறேன். ஏன்னா அதுக்கு மேலே பாட்டு லைன் எனக்கு தெரியாது. வாங்க, வணக்கம். யார் எங்கேருந்து வரீங்க? விண்ணை தொட முயற்சி செய்யுங்கிறது தான் இன்றைக்கி தலைப்பு. அந்த தலைப்பு வச்சு உங்களுக்கு என்ன தோணுதோ கேட்கலாம். எனக்கு தோணுதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன 50 லைக்கு வரும் பிளான் பண்ண ஒரு லைக் கூட வரல. நண்பர்கள் யார் உள்ள வந்தாலும் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க தயவுசெய்து. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டியும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாய் நண்பா, வாங்க, வணக்கம். யார் எங்கேருந்து? நான் கோயம்புத்தூர்லேருந்து சரவணன். நண்பா, அந்த லைக் பட்டன் ஒரு தட்டு தட்டுங்க நண்பா, ஒரு like. Vanambadi first like done. வாங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்தாச்சு, லைக் போட்டாச்சு. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சிஸ்டர் நீங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? சேனல் நேம் சூப்பராக இருக்குது சிஸ்டர். கமெண்டில் சொல்ல முடியல, அதனால் நம்ம சேனல் மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சிஸ்டரோட வானம்பாடி சேனல் நல்லாயிருக்கு, நேம் நல்லாயிருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சிஸ்டருக்கு ஆதரவு தருமாறு நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறேன். Thank you, thank you sister. அனைவரும் நலம். Thank you, thank you sister. Super. உங்கள் பாட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. உங்கள் வீடியோ எடிட்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே டன், ஃபேண்டாஸ்டிக்.
வாங்க, ரெண்டாவது வந்த நண்பர் யார்? ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விண்ணை தொட முயற்சி செய்யுங்கிறது இன்றைக்கி தலைப்பு. ஒரு 50 லைக் இன்றைக்கி வேணும். அதனால் யார் உள்ளே வந்தாலும் கொஞ்சம் தயவுசெய்து தொண்டை இப்பயே கவ்வுது, 50 லைக் வரைக்கும் பேசணுமே. ஓல்டு நேம் யார் வாயிலையும் நுழையல, அதான் சேனல். இல்லை, அது ஓகே, அது போக போக சரியாயிரும். இந்த நல்லா இருக்குது சேனல் நேம். நான் யாரை புதுசாக யாரோ சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க, யார் வானம்பாடின்னு பார்த்துட்டு டிபி பார்த்தா கண்டுபிடிச்சி சிஸ்டர். டிபி பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன். உள்ளே போய் பார்த்தேன். ஒருவேளை இன்னொரு சேனல் நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு நினச்சேன். அதனால் நான் கொஞ்சம் திகைச்சி போயிட்டேன். நல்லா இருக்குது சேனல் நேம், சூப்பராக இருக்குது. வாங்க, மூணாவது வந்த நண்பர் யார்? நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க தயவுசெய்து. இன்றைக்கி 50 லைக் வேணும். அதனால் யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். ஒரு 50 லைக் இன்றைக்கி பண்ணணும், வேணும். கொஞ்சம் தயவுசெய்து பண்ணிவிடுங்க. அந்த பெல் பத்தனை ஒரு தட்டு தட்டிட்டு, லைக் பத்தனையும் ஒரு தட்டு தட்டிட்டு, 1 கோடி ப்ரைஸில் 50 லட்சம் உங்களுக்கு, 50 லட்சம் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு எது இடையில லாட்ரி எது வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் சொல்லுவோம். நல்ல லாட்ரியாக பார்த்து வாங்குங்க. ப்ரைஸ் சொல்லணும்னு என்னை கேட்கக்கூடாது. சிஸ்டர் அழகாக சிரிக்கிறீங்க, super. Thank you, thank you for your support sister. Vanambadi லைன்லேயே ஒரு சாங் இருக்குது சிஸ்டர், நல்ல சாங் அது. நாளைக்கு நீங்கள் அந்த சாங் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நல்லா இன்றைக்கி எல்லா வீடியோவும் பார்த்துட்டு ஓரளவுக்கு எல்லாமே நல்லா பண்ணியிருந்தீங்க. Super super editing and voice and அந்த ராமாயணத்தில் எங்கேருந்து பிடிச்சிங்கன்னு தெரியல, நிறைய நல்ல நல்ல இதாக பண்ணிகிட்ருக்கீங்க. Super, thank you, thank you for your support. Super sister. Sing one song. பாடிடலாம் sister. வனநிலவே வனநிலவே வருவது நீதானா, வாசனைகள் வருகிறதே வருவது நிஜம்தானா, ஒரு 100 நிலாவின் வெளிச்சம் கண்டேன் உன் கண்ணில், கோடி புறாக்கள் கூட்டம் கண்டேன் என் நெஞ்சில், கண் மூடினால் உன் ஞாபகம் பூ பூக்குதே என் வாலிபம். வனநிலவே வனநிலவே வருவது நீதானா, வாசனைகள் வருகிறதே வருவது நிஜம்தானா.
Okay sister, done. Sister, இந்த சாங் தான் வானம்பாடியிலேருந்து ஆரம்பிக்கும், அதான் சொன்னேன். ஓகே, thank you, line எடுத்து கொடுத்தீங்க. வானம்பாடியின் வாழ்விலே சூரியோதயம், வண்ண பூங்குயில் பாடினால் சந்திரோதயம், ஒரு சிலையின் காதில் நான் பாட அது உயிரும் வந்து நடமாட, ஒரு செடியின் காதில் நான் பாட அதில் ரோஜா பூக்கள் பூத்தாட. சூப்பர். அந்த சாங் சிஸ்டர் சூப்பர். நல்லா குத்து குத்துன்னு குத்திட்டீங்க, சூப்பராக இருக்குது அந்த லைன் தான். Done done sister, thank you, thank you for your wish and support and like and share and comment. Thank you, thank you sister. Sister சாப்பிட்டீங்களா? நைட்டு வீடியோ எடிட்டிங் எதுவும் பண்ணிகிட்ருக்கீங்களா? ஒர்க் நல்லபடியாக போயிட்டுருக்குங்களா? <laughs> ஆமாம் சிஸ்டர், எல்லாரும் தூங்கிட்டாங்க, யாரையும் காணலை. ஆமாம், நைட் 12:30 மணிக்கு குட் மார்னிங் சொல்கிறதா வரும். அவங்க குட் நைட் சொல்லிவிட்டு அதுக்கு முன்னே தூங்கிடுவாங்க. மார்னிங் லைவ் ப்ரோக்ராம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கு சிஸ்டர். மார்னிங் ஒரு 7 to 8 plan பண்ணியிருக்கு. சாங் ப்ராக்டிக்ஸ் இருக்குது. Okay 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 sister, okay, song practice பண்ணுங்கள். Thank you. மேன்மேலும் ஆதரவு நீங்களும் கொடுங்க, நானும் ஆதரவு கொடுக்குறேன். Thank you sister. நம்ம வானம்பாடி, நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் வானம்பாடி சேனலு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வானம்பாடி சிஸ்டருக்கு நம்ம சேனல் சார்பாக நான் thanks பண்ணிக்கிறேன். மார்னிங் பிளான் ஓகே தான் கண்டிப்பாக சிஸ்டர். மார்னிங் 7 மணிக்கு எல்லாமே டியூட்டிக்கு போகிறவங்க ஒரு 6 to 7 எல்லாமே கிளம்பிடுவாங்க. 8 o'clock வரைக்கும் ஓகே தான், அது கண்டிப்பாக பிளான் பண்ணலாம். Thanks for your support. கண்டிப்பாக சிஸ்டர், நானும் thanks பண்ணிக்கிறேன். நீங்களும் வீடியோ நல்லபடியாக பண்ணுங்கள், வாழ்த்துக்கள். சேனல் மானிட்டேஷன் ஆச்சுங்களா சிஸ்டர் உங்களுது? நான் 5-6 இயர்ஸாகவே வாட்ச் அவர் பிளான் பண்ணல, ஷார்ட்ஸ் வீடியோ தான் பிளான் பண்ணேன். இப்போ இந்த 2005 லாஸ்ட்லேருந்து பிளான் பண்ணியிருக்கேன் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு. உங்களுக்கு சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சிங்களா? மானிட்டேஷன் ஆகிறதுக்கு என்ன பிளான் பண்ணீங்க? ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கொடுங்க சிஸ்டர், நானும் அதை ஃபாலோ பண்ணுறேன்.
எங்கள் ஆதரவு உங்களுக்கு என்றைக்கும் இருக்கும். எங்களுடைய 10,100 சப்ஸ்கிரைபர்களும் உங்களுக்கு ஆதரவு தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அவங்களும் ஆதரவு தருவாங்க. வாங்க, ரெண்டாவது வந்த நண்பர் யார்? ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு ப்ரைஸ் அடிச்சுட்டு போங்க. 1 கோடி, ஆளுக்கு 50 லட்சம். நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு 50 லட்சம் பிரித்து தரப்படும். உங்களுக்கு 50 லட்சம் ப்ரைஸ் உழவும். அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கண்டினியூவாக வீடியோ போடுங்க. ஓகே ஓகே சிஸ்டர், கண்டினியூவாக வீடியோ பண்ணலாம். Thank you, thank you for your support sister. கண்டிப்பாக வீடியோ பண்ண சிஸ்டர், பண்ணலாம். பிளான் பண்ணியிருக்கு, வீடியோ பண்ணணும். Okay sister, okay, thank you, take care. நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க. வீடியோ நல்லபடியாக பண்ணுங்கள். Thank you, thank you sister. Time கிடைக்கும்போது கண்டிப்பாக நம்ம வீடியோ பாருங்கள். Thank you for your support. Okay, நீங்களும் சாப்பிடுங்க. சாங் எடிட் முடிச்சுட்டு நேரமாக தூங்குங்க. Okay, thank you, thank you for your support sister. ரெண்டாவது வந்த நண்பர் யாரும் ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வானம்பாடி சிஸ்டர் ஒரு லைக் பண்ணிட்டாங்க. 50 லட்சம் ப்ரைஸ் அவங்களுக்கு. 50 லட்சம் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். சப்ஸ்கிரைபர்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். உங்களுக்கு 50 லட்சம் டன். வாங்க, அடுத்து ரெண்டாவது லைக்கை அடிச்சுட்டு அந்த ப்ரைஸ் அடிக்கிற நண்பர் யார்? உள்ளே வாங்க நண்பர். Okay sister, thank you, good night. Good night sister. நான் ஒரு இன்னொரு 20 to 15 minute பேசுவோம் சிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எடிட்டிங் ஒர்க் முடிச்சுன்னா no problem. Thank you. Hi, hello, வாங்க, வணக்கம். நான் கோயம்புத்தூர்லேருந்து SAROMAGESHKINGDOM. நீங்கள் யார், எங்கேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த நண்பர்கள் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வானம்பாடி சிஸ்டரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆதரவு தொடர்ந்து மேன்மேலும் கிடைக்க வேண்டும் என்று மனமாற வேண்டிக் கொள்கிறேன். வாங்க, 3 நண்பர்கள் இருக்காங்க. வாங்க, வணக்கம். யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க? அண்ணே, அக்கா, அந்த லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டிட்டு போங்கக்கா.
விண்ணை தொட முயற்சி செய்ங்கிற தலைப்பு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். விண்ணை தொட முயற்சி செய், மண்ணிலே இருந்து விடாதே, விண்ணை தொட முயற்சி செய். வாழ்க்கையிலும் சரி, வேறு படிப்பு இதுலேயும் சரி, முயற்சி செய்யணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அதை பற்றி பேச போகிறோம். நீங்கள் யாரெல்லாம் எதுக்கு முயற்சி செஞ்சு முயற்சி வீணடையிருச்சு அப்படிங்கிறத நீங்கள் தெரியப்படுத்தலாம். நம்ம சேனல் சார்பாக அந்த முயற்சி வீணடையாமல் திரும்ப உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கணும்னு நான் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்தி கேட்டுக்கிறேன். ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். நான் உங்கள் SAROMAGESHKINGDOM Coimbatore. நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு லைஃப் மோட்டிவேஷன் தான் பேச போகிறோம். நீங்களும் அதை பற்றி எதுவும் தகவல் இருந்தால் சொல்லலாம், பகிர்ந்துக்கலாம். நானும் உங்ககிட்ட இருந்து பகிர்ந்துக்கிறேன். இன்றைக்கி டார்கெட் இன்னும் 50 லைக் வேணும். 50 லைக்கு வர வரைக்கும் பேசிட்டு தான் இருக்க போகிறேன். அதனால் என் அருவ தாங்க முடியாமல் 50 லைக்கு போட்டு நிம்மதியாக போய் தூங்கிடுங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம், இனிய காலை வணக்கம். ஹாய், வணக்கம். Welcome to my channel SAROMAGESHKINGDOM. நான் கோயம்புத்தூர்லேருந்து. Take care, bye. Thank you, thank you sister. நாங்கள் கோயம்புத்தூர். நீங்கள் யார், எங்கேருந்து பேசுகிறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க, ஒரு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே, ஒரு பூவெடுத்து. அதுக்கு மேலே லைன் தெரியல, அதனால் லைக் பண்ணுங்கள். அடுத்த பாட்டு பாடுறேன். எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோ நைட் வந்து லைவ் வர முடியாதவங்க பகலில் கொஞ்சம் பாருங்கள். மோட்டிவேஷன் ஏதோ இருக்குது, உங்களுக்கு ஏற்ற மோட்டிவேஷன் இருக்கும் கண்டிப்பாக. எதுவும் தவறுதலாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க, தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. வேறு ஏதாவது எப்படி பேசணும், என்ன சொல்லணும், ஒரு ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வச்சு அது மூலிமா பேசுகிறேன். மைக்கு ஆர்டர் பண்ணியிருக்கு. மைக்கு வர வரைக்கும் கொஞ்சம் எக்கோலாம் கேட்கும், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க. மைக்கு வந்தோடனே உங்களுக்கு தெளிவாக வர மாதிரி எல்லாம் வீடியோ பண்ணிடலாம்.
ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம், good morning everybody everybody everybody. Okay, 12:30க்கு முடிச்சிடலாம் லைவை. 12:30க்கு லைவ் முடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் கழுத்தை அறுக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக கேட்டு அந்த லைக் பட்டன் தட்டு தட்டுங்க. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னாய் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதிக்கும் சின்னஞ்சிறு அலையே, என் கதையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். உங்களைப் போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகளின்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு போதுமா எடுத்து கூறவே, இதயம் தாங்குமா நீ கூறு. அது இருக்கீங்களா? Hello, mic testing 1 2 3 4 5 6 7 8 9 0 10. Hi, hello, வாங்க, வணக்கம். நாங்கள் SAROMAGESHKINGDOM கோயம்புத்தூர்லேருந்து. நீங்கள் யார், எங்கேருந்து பேசுறீங்க? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விண்ணை தொட முயற்சி செய்யுங்கிறது இன்றைக்கி தலைப்பு. எதுவும் தகவல்கள் பரிமாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக பரிமாற்றிக்கொள்ளலாம், இல்லைனாலும் பரிமாற்றிக்கொள்ளலாம். இன்னொரு 6 நிமிஷம் லைவ் முடிய போகுது. 30 நிமிஷம் லைவ் போகுது இன்றைக்கி. நாளைக்கு காலையில் மக்கள் நேரம் எழுப்பி போட்டுடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்களை எழுப்பி ஒரு தட்டு தட்டி விண்ணை தொட முயற்சி செய்ய சொல்லிடலாம். ஒரு 6:30 மணிக்கு எந்திரிச்சிடலாம் நாளைக்கு காலையில், சனிக்கிழமை நாளைக்கு காலையில். நாளை என்பது நடக்காதொன்று. நான் ரெகுலராக ஒரு மொழி வச்சுருக்கேன். என்னென்னா, நண்பா, காலம் பொன் போன்றது, காலத்தை வீணாக்காதே. அப்படி வீணாக்கினால் காலம் உன்னை ஒரு நாள் வீணாக்கிவிடும். அது நாளை நாளை என்று எதையும் தள்ளி போடாதே. நாளை என்பதே நடக்காத ஒன்று, இன்று மட்டுமே நிஜம். ஓகே, இந்த வீடியோவில் கடைசியில் நாளைக்கு பார்த்துட்டு இந்த பொன்மொழி மட்டும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூப்பிட்டு திட்டி மட்டும் விட்டுறாதீங்க. ஓகே, லாஸ்ட் 5 மினிட் இருக்குது. என்னோடய சேனல் சார்பாக ஏதும் சேனல் மூலிமா உதவி செய்யணும் அப்படின்னா என் நம்பர் 9789289934க்கு கால் பண்ணி கண்டிப்பாக உங்கள் உதவியை கேட்டுக்கலாம். நானும் உதவி பண்ணுவேன். பண உதவி மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும். நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆகிற வரைக்கும் பண உதவி பண்ண முடியாது. மற்றபடி ஏதோ தொழில் சம்மந்தமாகவோ வேறு எதாக இருந்தாலும் கேட்கலாம். எதாக இருந்தாலும் உங்கள் ஒப்பீனியன் சொல்லி கேட்டுக்கலாம். அந்த சப்போர்ட் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஓகே, இன்னும் 4 நிமிஷம் இருக்குது. 30 நிமிஷம் லைவ் முடிச்சிடலாம். புது நண்பர்கள் நம்ம வானம்பாடி சிஸ்டர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னும் 4 நிமிஷம் இருக்குது. லாஸ்ட் 4 மினிட் 4 மினிட்ஸ் இருக்குது. நாளைக்கு பாட்டு புக் வாங்க வச்சு பாடிட வேண்டியதான். ஒரு சாங் புக் ஒன்று வாங்கிட்டு பாட்டு பாடிடலாம். நண்பர்கள் நிறைய பேர் பாட்டு பாட சொல்லி கேட்குறாங்க. அதனால் நாளைக்கு பாட்டு புக் வாங்கி என்ன பாட்டு வேணுமோ அதை பாடிடலாம். இன்றைக்கி நான் ஓரளவுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடியிருக்கேன். அதனால் நீங்கள் நாளைக்கு காலையில் எந்திரிச்சிங்கன்னா நான் மறக்காமல் உள்ளே போயிட்டு ஏதாவது உளறியிருப்பேன் 1 2 அதெல்லாம் விட்டுட்டு என்ன சொல்லியிருக்கேனோ அதை மட்டும் எனக்கு எடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்னும் 3 நிமிஷம் இருக்குது லைவ் முடிய. 30 நிமிஷம் முடிச்சிடலாம், போதும். யார் எங்கேருந்து வரீங்க? கடைசியாக வந்து லைக் போட்டு போகிறது யார்? 50 லைக் இன்றைக்கி வரல, முயற்சி செஞ்சோம், வீண் போகலை. ஒரு லைக் வந்திருக்கு. நம்ம வானம்பாடி சிஸ்டர் லைக் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன் நம்ம சேனல் சார்பாக. ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். நீங்கள் யார், எங்கேருந்து? நான் கோயம்புத்தூர்லேருந்து SAROMAGESHKINGDOM. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா ஒரு அந்த லைக் பற்றின ஒரு தட்டு தட்டி 1 கோடி ப்ரைஸில் 50 லட்சம் உங்களுக்கு, 50 லட்சம் எனக்கு, சாரி நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். ஒரு தட்டு தட்டிட்டு போங்க.
ஓகே, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது. 29, 29இல் முடிச்சிடலாம், கட் பண்ணிடலாம். நான் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 50 சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன். புது சப்ஸ்கிரைபர்கள் 50 சப்ஸ்கிரைபர்கள் புதுசாக உள்ளே வரணும்னு நான் பண்ணிடுவேன். அதனால் சப்போர்ட் ஆதரவு தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் கொஞ்சம் க்ரோத் ஆகிற வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நான் சேனல் மூலிமா என்ன பண்ணுமோ நான் பண்ணிடுவேன். இப்போ நம்ம எடப்பாடி சரவணன் பண்ணிகிட்ருக்காரு. அந்தளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு ஏதாவது பண்ணலாம் கண்டிப்பாக. அந்த ஆசைலாம் இருக்குது. அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you. Okay, bye bye, good night all of you. Thank you, thank you for your வாட்சிங். வானம்பாடி சிஸ்டருக்கு thank பண்ணிக்கிறேன். Last 1 minute. Bye.